இந்த இடத்த விட்டுட்டு போகவே மனசு இல்லை. சூரியன் மறைய போதுன்ற நேரம் இதில் கூட்டம் குவிஞ்சிரும்.
இதுக்காக வரலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
In my mother tongue வணக்கம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமான பாதை. இப்போ பாருங்க வானத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. There are two languages. பாஞ்சு பாஞ்சு ஏறி ஏறி போக வேணும். கொஞ்சம் உயரம், காலும் முழுமையாக வைக்க முடியாத மாதிரி படிக்கட்டுகள். ஸோ அது பைக் ரைடர்ஸ் குகை மாதிரி போகுது. சப்பாத்து போட்டுட்டு வாங்க, பின்னேற நேரம் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக எங்களுடைய 82வது நாளில் நாங்கள் சிகிரியாவில் தான் இருக்கிறோம். நேற்று Sigiriya மலை குன்றை போயிட்டு நாங்கள் பார்த்துருந்த நாங்கள் அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு குளத்தில் போய் குளிச்ச நாங்கள். இன்றைக்கு நாங்கள் விடிய காலமாக வந்து பார்த்தீங்கன்னா சிகிரியாவில் இருக்கிற அந்த வில்லேஜ் சஃபாரின்னு சொல்லுவேணும். ஸோ சிங்கள முறைப்படி தமிழர்கள் முறைப்படி வந்துட்டு பழைய காலத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்த நாங்களோ அதை நினைவு கூறுற மாதிரி பழங்காலத்து சமையல் முறைகள், மாட்டு வண்டி சவாரி, இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் இதுக்கு முதல் காணொலியாக போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தால் தான் இந்த தொடர்ச்சி மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் இப்போ பின்னேற நேரம் நாங்கள் Pidurangala என்ற சொல்கிற ஒரு மலை இருக்குது. நாங்கள் நேற்று போயிருப்போம் தானே, அதில் அந்த குளத்தோட நாங்கள் நிற்கல Sigiriya மலை குன்றும் Pidurangala குன்றுமே பார்த்துருப்போம். ஸோ இந்த Pidurangala குன்றுக்கு வந்துட்டு பின்னேற நேரம் சூரியன் மறையிற நேரம் போனோம்னு சொன்னால் நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக இதில் இருந்துட்டு பயணம் செய்து கொஞ்ச நேரம் ட்ரெக் பண்ணி மலையேற்றம் செஞ்சுட்டு நாங்கள் அந்த இடத்துல போயிட்டு சூரியன் மறையிறதை பார்ப்போம். ஸோ இதுக்கு அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருவினும். யார் யாராலையெல்லாம் சிகிரியாவுக்கு போக முடியாமல் இருக்கோ அவையெல்லாம் இந்த மலையில் ஏறி சிகிரியாவை தொலைவில், அதாவது பக்கத்தில் வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த அழகு எப்படி இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம். அதே நேரத்தில் எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. இதில் Pidurangala இந்த பக்கம் தெரியுது, அந்த பக்கம் Sigiriya மலைக்குன்று தெரியுது. இந்த இதில் தெரியுதானே. ஸோ இதுதான் Pidurangala. நாங்கள் இன்றைக்கு ஏறி அங்கே இருந்து கொண்டு சிகிரியாண்ட வியூவை நாங்கள் அப்படியே பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக வந்து காடுகள் மாதிரி, அதுகளில் அங்கங்கே விவசாயங்கள் எல்லாம் செய்யணும். நேர பாருங்க தெரியுது, அது Sigiriya மலை குன்று. ஸோ இங்கே வந்துட்டு இந்த ஆட்டோவில் வந்துட்டு உங்களை வந்துட்டு இந்த ஒவ்வொரு வியூ பாயிண்ட்லேயும் சிகிரியாவை சுற்றி சுற்றி காட்டுவினும். ஸோ அது வந்து பேக்கேஜ் மாதிரி. அதுவும் வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ஃபேமஸ். நீங்கள் வந்தீங்கன்னா வெளியே விசாரிச்சுட்டு போய்க்கொள்ளுங்க. கணக்க வியூ பாயிண்ட் இருக்கும். உங்களுக்கு அழகழகான ஃபோட்டோக்கள் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு இடத்துல குளம் இருக்கும். ஸோ குளத்துல இருந்துட்டு சிகிரியாவை பின்னுக்கு வச்சபடி அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம். வயல்வெளி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடங்களில் உங்களால் புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு புகைப்படங்கள் வேறு வேறு லொக்கேஷனில் இருந்து எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினீங்கன்னா கட்டாயமாக அப்படி வந்து கொள்ளுங்க. எங்கே போனாலுமே அந்த Sigiriya மலை தெரியுது.
நான் இது வரைக்கும் 2 தடவை வந்திருக்கிறேன். ஆனால் இந்த பாதையால் ஒரு காலமே வேற இல்லை. புவனேஸ்வரனாக்கு தெரியும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தவர். ஆனால் ஷுவராக போகலாமா இதால்? ஓ ஸோ இந்த Pidurangala மலையுமே வந்துட்டு கூகுள் மேப்பில் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன் முதலே. ஸோ உங்களுக்கு அந்த கூகுள் மேப் லிங்க் வேணுமென்னு சொன்னால் கட்டாயமாக இதில் திரையில் தெரிகிற தொலைபேசி இலக்கத்துக்கு ஹாய் மேப்புன்னு போட்டிங்கனாலே நான் உங்களுக்கு அந்த லிங்கை அனுப்புவேன். ஸோ இலங்கைக்கு வரைக்கும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சூமை குறைச்சி காட்டுறேன் பாருங்க. இலங்கையில் இவ்வளோ இடங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இலங்கைக்கு நீங்கள் வரைக்க உங்களுக்கு அது பிரயோசனப்படும். உண்மையிலேயே நீங்கள் வாரண்டா மெயின் ரோட்டால் வந்துட்டு அந்த பக்கத்தால் அப்படியே வரலாம். அங்கேருந்து தான் வாரது. நாங்கள் இந்த பக்கத்தால் வந்துட்டோம். ஸோ இதில் ஃபுல்லாக பார்க்கிங். இதில் ஒரு விகாரை இருக்கும். அந்த விகாரையோட தான் அப்படியே உள்ளுக்கு மேலே ஏறி போகிறது. இங்கேயுமே கணக்க பேர் க்ரௌட் தான். இந்த வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு ஹாலிடே, அதால் நேற்று Sigiriya மலை ஏறிக்கே ஃபுல்லாக லைன்லேருந்து தான் ஏறினாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் இங்கே இவ்வளோ க்ரௌடாக இருக்குது.
அந்த ரோட்டை மறைக்காம அதில் ரோட்டில் இருக்குது.
ஓகே, இப்போ இந்த பார்க்கிங்கில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். கணக்க பேர் வந்திருக்கணும். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான டூரிஸ்ட் வாகனங்கள், டுக் டுக் ரெண்டில் ஹாய் பண்ணிட்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதுவும் வந்துட்டு சிகிரியாக்கு ஈக்குவலாக ஒப்பிடுற ஒரு இடம் தான். இந்த பக்கத்தால் போகணும். நான் சொல்லியிருப்பேன் தெரியுமா, இந்த Sigiriya வியூ பாயிண்ட்டை வந்து டுக் டுக் சஃபாரியில் கூட்டி போய் காட்டிடணும்னு சொல்லி. இது நாங்கள் நேற்று போன அந்த குளம். ஸோ இந்த மாதிரி கணக்க வியூ பாயிண்டில் இருந்துட்டு நீங்கள் சிகிரியாவை பார்த்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கட்டாயமாக வந்தீங்கன்னா வெளியே பேரம் பேசிட்டு நீங்கள் போய்க்கொள்ளுங்க. ஸோ இதில் கணக்கடங்கள் இருக்குது. அப்படியே நாங்கள் வலிக்கிட்டு மேலே போவோம்.
அங்கே தண்ணி இல்லைடா.
ஓ, போகிற வழியில் தண்ணி வாங்கிட்டு போவோம்.
போகிற வழியில் இல்லை கடை, எதுலாம் பண்ணிட்டு போகணும்.
சரி, நான் வாங்கிட்டு வாங்க. எப்படிங்க போகும் முன்ன வந்துட்டு தண்ணி போத்தல் ஏதாவது வாங்கிட்டு போங்க.
ஓ காசுதா
ஏன்னா மேலே வந்துட்டு எதுவுமே இருக்காது. அதால் தண்ணி போத்தல் 2 போத்தல் வாங்கிட்டு போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி போத்தலுமே வாங்கிட்டோம். அப்படியே இப்போ ஏற வலிக்கிடுவோம். பின்னேற நேரம் வாங்க, விடிய காலமையும் வந்து கொள்ளுங்க. மத்தியான நேரம் வந்துடாங்க, வெயிலுக்கு மாட்டுப்பட்டு செத்துருவீங்க. விடிய வாரதாக இருந்தால் விட பின்னேரம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், இதமாக இருக்கும், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ 2 போத்தலை வாங்கிட்டு நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். Sigiriya அளவுக்கு பெரிய உயரம் எல்லாம் இல்லை, இது சின்ன மலை. ஸோ Sigiriya ஏற முடியாதாக்கள் வந்து கொள்ளுங்க. ஆனால் இங்கே வந்துட்டு வயசு போனாக்கள், அதான் சொல்ல வரேன், வயசு போனாக்கள் வேற வேணாம். வேணாண்டா, நான் இப்போ சொல்கிறது நாங்கள் போய்க்கல விளங்கும். படிக்கட்டுகள் இல்லை, பாறைகள், அதுக்கு மேலால் வளைஞ்சு வளைஞ்சு ஏறித்தான் போக வேணும். ஸோ அதால் வயசு போனாக்கள் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. நாங்கள் வளமையாக வந்துட்டு அந்த முழுமையாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு சொல்கிறதுக்கு விஷயம் என்னென்னா, டக்குன்னு போயிட்டு நாங்கள் மலையில் உச்சியில் ஏறிட்டு காட்டினோம்னு சொன்னால், இது சின்ன மலை தானே, நாங்களும் வரலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் நடந்து போய்க்கில் இருக்கிற விஷயங்கள் யாரும் காட்ட மாட்டேனும். அதுக்காக தான் எங்களோட ட்ராவல் வீடியோக்கள் எல்லாமே முழுமையாக இருக்கும்.
இதுவுமே பாருங்க, இன்றைக்கு பயங்கர க்ரௌடாக இருக்குது. நான் வந்த ஒரு 3-4 தடவையும் இந்தளவுக்கு க்ரௌடே இல்லை, சிம்பிளாக ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரௌட் வரைக்குள்ள இல்லைமெண்டா சப்பாத்து போட்டுட்டு வாங்க. சப்பாத்து போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு பழகிட்டு சப்பாத்து இருக்குது எனக்கு, இருந்தாலுமே இது கொஞ்சம் கம்ஃபர்டபுள். லோக்கல் ஆட்களுக்கு வந்துட்டு டிக்கெட் எதுவுமே இல்லை, முழுக்க இலவசம் தான். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தான் இதுக்கு டிக்கெட். ஸோ என்ன மாதிரி டிக்கெட் ப்ரைஸ்ன்றதை கீழே இறங்க போய்க்க யார்ட்டையும் கேட்டுட்டு சொல்கிறேன். அப்படியே லைனுக்கு ஆக்கில் ஏறி கொண்டு இருக்கணும்.
அடிடா ஷூ போட்டு ஒருத்தன் மழுக்கான் அவன் போறான் பாரு முன்னுக்கு.
உங்களையா?
இல்லை இல்லை, அது டூப்ளிகேட்டாப்பா. டேய், நல்லா இருக்கிற டூப்ளிகேட்டா இருந்தாலும்
இப்போ தான் நாங்கள் வந்துட்டு இதில் முதலாவது ஸ்டெப்பு ஏறி இருக்கிறோம். ஸோ கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்து நாங்கள் இதில் இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேணும். ஸோ அதுதான் சொன்னால் இது வந்து ஏறுறேன்னு சொன்னால் வயசு போனாக்கள் வேற வேணாம்னு சொல்லி எல்லாருமே இதுலேயே களைச்சி போய் நிற்கணும். லைட்டாக களைக்குது தான். இதில் பார்த்தீங்கன்னா சின்னனா குகை மாதிரி போகுது. இதுக்கால வளைஞ்சு வளைஞ்சு போகணும். வெளிநாட்டு ஆக்களை பாருங்க, எவ்வளோ ஃபிட்னஸாக ஏறி போயிடணும்னு சொல்லி.
புஷ் பண்ண இருக்கேன்.
புவனேசண்ணா, என்ன மாதிரி இருக்கு அனுபவம்? நீங்கள் கண்ட அனுபவங்கள், போன அனுபவங்கள்?
ரெண்டாவது மூன்றாவது தடவை நான் இருக்கேன்.
மூண்டா? நான் 4-5.
அப்ப பரவாயில்ல, யார் இருக்கு.
ஆனால் இந்த படிக்கட்டுகளை பாருங்க, கொஞ்சம் உயரம், காலும் முழுமையாக வைக்க முடியாத மாதிரி படிக்கட்டுகள். ஸோ அதுதான் நான் சொன்னேன், வயசு போனாக்கள் வரைக்க பார்த்து வாங்கன்னு சொல்லி சொன்னான். ஓ, நாங்கள் இவ்வளோ நாள் நடக்கிறோம். நார்மலாக ஏறக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக இப்போ கிண நாளாக மலையேற்றம், அதால் நல்ல ஃபன்னாக இருக்குது. மேலே ஏற ஏற அந்த பூச்சி தச்சமெல்லாம் குறைஞ்சு கொண்டே வருது. இந்த புள்ளியால் கொஞ்சம் தூரம் போனோன்னே நடந்து போகணும். போனோம்னா சரி. வார வழியில் பாருங்க, இந்த மலையெல்லாம் நிற்காம ஏறினா தான் ஃபிட்னஸ் லெவல் கூடும். நின்று நின்று ஏறினா பிரயோசனம் இல்லை. எனக்கே கலைக்க வலிக்கிட்டது. இது வரைக்கும் ஒரு இடத்தையும் நிற்கல. இங்கே பாருங்க, இந்த பாறைன்ற உச்சிக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம்.
உண்மையாக சொன்னால் Sigiriya கூட ஈஸியாக ஏறிடலாம். இது வந்து கொஞ்சம் கஷ்டம். புவனேசனா, சிகிரியாவா இதுவா கஷ்டம்? என்ன காரணம்? இல்லை, ஆக்கள் இல்லாட்டியும் இது கஷ்டம் நினைக்கிறீங்க?
இதுதாங்க.
இதுதான் கஷ்டம். செங்குத்தான படிக்கட்டுகள். இங்கே வேறங்க, அங்கே இருந்து அப்படியே நடந்து நடந்து மேலே வந்து இங்கே நிற்கிறோம். ஞாபகார்த்தமாக கல்லுக்கு மேலே கல் இப்படி அடுக்கிட்டு போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச விஷயங்கள் ஒன்று செய்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, சின்னனா குகை மாதிரி இருக்கு. இதுக்கு இப்படி வளைஞ்சு போகுது. நல்லா காத்தடிக்குது. கல்லுகள் வந்துட்டு இதில் முழுமையாக அடுக்கி வச்சிருக்கணும். கொஞ்ச தூரம் நீங்கள் ஏறி வந்தீங்கடா நல்ல ஒரு வழி ஒன்று வரும். இது வந்துட்டீங்கடா பாதி தூரம் அந்த மாதிரி. புவனேசண்ணா, பாதி தூரம் வந்துட்டோம்ண்ணா.
நான் சீக்கிரம் கொண்டு ஓட்டி விடுறேன் வேறு நாட்டு போகும்போது என்ன.
ஓ, இந்த பைக் ரைடர்ஸ் அண்ட் அவை வைக்கின்ற சின்ன சின்ன ஸ்டிக்கர் வச்சிருப்பினும்.
ஏ கொலம்பியன்ஸ் பொப்பாய்ஸ்.
பொதுவாக பைக் ரைடர்ஸ் ஒட்டுவாங்க.
இங்கே வருது என்னண்டு.
Toto adventures RMR society கணக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கணும். நல்ல வியூ.
இதான் முன்னேறியா இருக்கலாம் இருக்கு.
இந்த பக்கம் பாருங்க, அப்படியே திறந்த வழி மாதிரி வந்திருக்கு. நல்லா இருக்கு. பின்னேற நேரம் வருங்க. அவரெல்லாம் பாருங்க, ஒரு பேக்கை கொளிக்கொண்டு ஜாலியாக ஏறி போகிறார். இப்படி இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும்.
I want is என்ன good two language Tamil and Sinhala.
There are two languages, two ethnic groups main. So Sinhala people,
I'm Tamil, another people is Sinhala.
So how is it?
Vanakkam.
Vanakkam it's Tamil.
In my mother tongue, Vanakkam.
நீங்கள் சொல்லுங்க, எந்த ஏரியாவில் போனாலும் ஆய்பவன்.
Everywhere you go, Ayubowan and Vanakkam.
Vanakkam.
Okay, ஆய்பவன் and வணக்கம்.
Both are same. <laughs>
Thank you.
Okay,
Nice to meet you. Enjoy. <laughs> இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேருந்து கப்புள்ஸாக வந்திருக்கணும்.
enjoy your holidays.
ஸ்ரீலங்காவை சுற்றி பார்க்கணும். ஜாலியாக ரெண்டு பேரும் ஏறினோம் பாருங்க. சகஜமாக கதைச்சு போயினோம். <laughs>
I know little bit of Germany language. 1, 2, 3, 4.
He had a girlfriend in Germany.
My ex-girlfriend is Germany.
<laughs>
That's all.
சரி, இதுலேருந்து தான் படிக்கட்டுகள் எல்லாம் இல்லாமல் போயிடும். பாஞ்சு பாஞ்சு ஏறி ஏறி போக வேணும். இனிதான் அட்வென்ச்சரே ஸ்டார்ட் ஆகுது. கயிறை போடுவோம். ஆ ஓ, இதில் போட்டா ஓகே. Welcome. அவருக்கு அது தேவையே இல்லை. அது வயசு கூட வரும் போல. இதில் பார்த்தீங்கன்னா அம்புக்குறிகள் போட்டிருக்கோம். ஸோ இதை பார்த்து நீங்கள் போய்க்கொள்ளலாம். இதிலிருந்து போகிறது பயங்கர கஷ்டம். இப்படி கல்லுகள் இருக்கும். காலை வைக்கிறேன்டா 90 ரூபாய்க்கு மேலே கல் மாடும். ஸோ பார்த்து பார்த்து வெயிட் பண்ணி தான் போகணும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டோம். அந்த புள்ளியில இருந்துட்டு அப்படியே மேலே போனோம்டா சரி. மேலே இந்த ரங்குராக்களும் வரினும். அவர் கிட்டத்தட்ட பயங்கர வயசு வரும். அவர் வந்துட்டு அதுலேருந்து வாராக்களுக்கு கை கொடுக்குறார். இந்த புள்ளியிலேருந்துட்டு அப்படியே மேலே போயிட்டோம்னு சொன்னால் சரி. ஸோ ஃபைனல் பாட்டுக்கு வந்துட்டோம். இதில் ஒரு பெரிய பாறை வரும். ஸோ இந்த பாறையால் இஞ்சாலையும் போகலாம், அந்த பக்கமாகவும் போகலாம். ஸோ நாங்கள் இந்த பக்கத்தால் போய்க்கொள்வோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமான பாதை, அது வந்து கொஞ்சம் ஈஸியான பாதை. ஸோ உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அரசமே.
ஓகே, கடைசியா ஓப்போ ஏறி வந்துட்டோம். ஸோ இந்த பக்கத்தால் நாங்கள் அப்படியே மேலே ஏறி வந்தோம்னு சொன்னால் இதில் Sigiriya குன்று தெரியும். இதில் பாருங்க, மேலே ஏறி வந்த ஆட்கள் வந்துட்டு கீழே போகிறதுக்கு இதில் லைனில் நிற்கணும். ஸோ கீழே போகிறதுக்கு இந்த பக்கத்தால் இப்படி போக வேணும். பயங்கர கியூ, பயங்கரமாக கஷ்டமாயிட்டு. ஸோ தாவி குடிஞ்சு தான் இந்த பக்கத்தால் அப்படி ஏறி வரணும். வந்தால் இதில் நல்ல ஒரு அழகான வியூ கிடைக்கும். இந்த வியூக்காக ஏறி வரலாமா இல்லையா போனு சொன்னா
இதுக்காக எங்கேயும் வரலாம். அந்த ரிஸ்க் எடுத்தாதான் சிலதை பார்க்கலாம்டா.
அதான் வெர்த் வெர்த். அந்த இடத்த பாருங்க எப்படி தெரியுதுன்னு சொல்லி. ஸோ அந்த பக்கமாக மேலேயும் போய் பார்க்கலாம். நல்ல அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே வந்து இதில் Sigiriya குன்று அப்படியே தெரியுது. கணக்கு பேர் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ரீல்ஸ் எடுப்பினும். நீங்கள் இந்த பக்கத்தால் இப்படி மரத்துக்குள்ளால வந்துட்டு இதுக்குள்ளால அப்படியே போனீங்கன்னு சொன்னால் அந்த வியூ வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். நான் வந்து அப்படியே காட்டுறேன் பாருங்க. இதில் ஒரு ஆளை விட்டுட்டு அப்படியே கேமராவை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நடந்து போய்க்க இந்த வியூ வரும். ஸோ உங்களோட சமூக வலைத்தளங்களில் அழகாக போட்டுக்கொள்ளலாம்.
என்ன மாதிரி தெரியுதுன்னு பாருங்க Sigiriya. ஸோ இன்றைக்கி சூரியன் மறையிறத பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ பேர் வந்திருக்கணும். அந்த பக்கமாக சூரியன் மறையும். இதில் பாருங்க, இந்த டைமுக்கு கணக்க பேர் அப்படியே வந்து ஏறி இதில் என்ன அப்படியே பார்ப்பினோம். இந்த பக்கத்தில் பாருங்க, எல்லாருமே இதில் இருந்துட்டு அப்படியே Sigiriya வியூவை வச்சுக்கொண்டு இதில் அப்படியே ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் எடுப்பினோம். நாங்களுமே எடுக்க போகிறோம். புவனேஸ்வரன் வாங்க, அதில் நாங்களும் ஃபோட்டோ எடுப்போம். நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த இதுக்குள்ளால ஒரு ஆளை வச்சுட்டு ரீல்ஸோ ஃபோட்டோஸோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க, நல்லா இருக்கும். புவனேஸ்வரன் நான் கொண்டு எடுத்து நான் இதில் சைட்டில் ஆட் பண்ணுறேன். ஸோ எப்படி வந்திருக்குன்றதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். Super location. இதில் இருந்து அப்படியே பின்னுக்கு ஃபாலோ பண்ணி எடுங்க.
அது மாதிரி நீங்கள் கப்பலாக வந்து அப்படியே வந்து ரசிச்சுட்டு போகலாம்.
அதான் நாங்கள் சிங்கிள்ஸாக இருக்கோம்.
சிங்கிள் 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 பசங்க.
அதில் பாருங்க, ஒரு ஆள் வந்துட்டு அந்த புள்ளி அங்கே தெரியுதா, எங்கே எங்கே எங்கே. ஸோ அந்த இடத்துல பாருங்க, ஒரு ஆள் ட்ரோன் எழுப்பி வீடியோ எடுக்கிறார். இங்கே இருந்து அனுப்பியிருக்கிறார் ட்ரோனை. இதில் இருந்துட்டு உங்கள் மேலேயுமே போகலாம், மேலேயுமே நல்ல ஒரு வியூ இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு இங்கே அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க எத்தனை பேர் வந்து நிற்கணும்னு சொல்லி. சூரியன் மறைய போதுன்ற நேரம் இதில் கூட்டம் குவிஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு அழகான இடம். காற்று வந்துட்டு மேலே நல்ல குளிர்மையான காற்று வருது. ஸோ இந்த வியூவை கட்டாயமாக நீங்கள் மிஸ் பண்ணணுமான்னு யோசிச்சு கொள்ளுங்க. டேய், எங்கட தண்ணி போத்தலை வாங்கிட்டு நீ கதைக்கிற கதையை பாரு. தாங்கட தண்ணி போத்தலை முடிச்சிட்டு எங்கட தண்ணி போத்தலை வேற வாங்கிட்டு கதைக்கிறார் கதை. இந்த இடத்துல ஏறி வந்து நாங்கள். ஸோ இதுக்கெல்லாம் ஏறி வரணும். ஸோ அந்த வார பாதையை பாருங்க, இப்போ எவ்வளோ பேர் வந்துட்டுன்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஒரு 4:30க்கு நாங்கள் வந்தது லக்குண்ணா, இதில் நாங்கள் இவ்வளோத்துக்கு மாட்டுப்படையில. ஸோ இப்போ பாருங்க இவ்வளோ பேருன்னு சொல்லி கணக்கு பேர் பாரு. ஸோ இதுதான் வழிடா இறங்குறதுக்கு.
இறங்குற வழி தான், தான் வழி. அங்க Sigiriya இல்லை இது.
ஜெரின்னு சொல்லு, சிகிரியாவா இதுவா கஷ்டம்? இதுதான் கஷ்டம், சிகிரியாவை விட இதுதான் கஷ்டம். இதுல வந்துட்டு நல்ல ஒரு வியூ. சூரியனுமே இப்போ வந்துட்டு அங்கால வர வலிக்கிட்டுது. ஸோ எவ்வளோ பேர் வந்து நிற்கணுமன்றது பாருங்க. இதுல இருந்துட்டு கொஞ்ச நேரம் நிற்போம். மேலேயுமே போகலாம், மேலேயுமே போயிட்டு பார்ப்போம். நல்லா காத்தடிக்குது.
மறந்துட்டு இதை பார்த்து பிள்ளைங்க
இப்போ பாருங்க அந்த பக்கம் சூரியன் மறைய வலிக்கிட்டுது. அந்த பக்கம் அப்படியே சூரியன் மறைய வலிக்கிட்டுது. இனி இனி பயங்கர க்ரௌட் ஆயிரும் இந்த இடம். நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு மேலே அந்த மலை இந்த மற்ற பக்கத்துக்கு போகலாம். இதுக்கு பின்னுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எவ்வளோ பேர் வருதுன்னு தெரியுமா இதில்?
வர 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 அப்படியே கூட்டம் வந்து குவிஞ்சு கொண்டே வருது. கணக்கு பேர் இந்த இடத்துல வந்துட்டினோம். சூரியன் மறையிறதை பார்க்கறதுக்கு அந்த பக்கம் போகணும். இதில் என்ன அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்படியே போவோம் நாங்களும். ஸோ அந்த இடத்துல பாருங்க ஒரு நாய்க்குட்டி இருக்குது. அந்த நாய்க்குட்டி எப்படி ஏறி வந்திருக்க மாட்டேன் நானும் போனேன் நான் யோசிக்கிறேன். ஒவ்வொரு ஒரு கல் மேடுகள் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கு. ஆள் வடிவாக ஏறி நிற்கிறார். நாங்கள் வரவே கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டு நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வியூ. காற்று பயங்கரமாக அடிக்குது. இந்த பக்கத்துல என்ன சூரியன் மறையிறதை பார்க்கலாம். இந்த பக்கமாக மறையும். ஒவ்வொரு இடத்துலையும் இருந்துட்டு பார்க்க பார்க்க நல்ல அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு 2-3 ஃபோட்டோஸ் தட்டினாங்க. நாங்கள் வெரேக்கில் ஈ காக்கா கூட இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் வந்துட்டோம்னு சொல்லி கேரங்க பேர் அப்படி இருந்துட்டோம். சூரியன் அங்கால மறையுது. ஸோ மறைய மட்டும் இருந்துட்டு நாங்கள் அப்படியே போவோம். இப்போ பாருங்க எவ்வளோ பேர் வந்துட்டோம்னு சொல்லி. இதுக்குள்ளால அப்படி இறங்கி போகலாம். இந்த ராவணன் புஷ்பக விமானத்தை ரங்கின இடம்னு சொல்லுவோம் தானே, அந்த Pidurangala மலை, அந்த மலை தான் இது, வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதில் எப்படி வியூ பண்ணுறது பாருங்க. இதால் அப்படியே இறங்கி போகலாம். நாங்கள் குளிக்கிற குளம் வந்துட்டு அங்கே தான் இருக்குது. அதான் நாங்கள் குளிக்கிற குளம். ஸோ இதில் கொஞ்ச தூரம் அப்படியே இறங்கி போயிட்டு வருவோம். நல்லா இருக்கு. இதில் அப்படியே போகலாம். ஒரேடியா போனால் நல்லா இருக்குமோ? அம்மா அப்பா யார் பதில் சொல்ற? நாங்க குளிக்கிற குளம் வந்தா தெரியுது. அதான் நாங்க வளமையா குளிக்கிற குளம். இது ஃபுல்லாவே வந்துட்டு அப்படியே காடு.
சிலையில நாங்க வரலாங்க. ஆனா தூரம் தான் நான் ஓடுறோம் இல்லை, அது தெரியல இல்லை எங்களுக்கு.
ஸோ இதுல இருந்துட்டு அப்படியே சூரியன் மறையை மட்டும் பார்த்துட்டு நாங்களுமே அப்படியே இறங்க போறோம்.
இல்லடா, நான் வேலை
இன்றைக்கு எங்களுக்கு கொஞ்சம் லக்கு இல்லை. என்னன்னா மழை அந்த மேகம் வந்துட்டு மறைஞ்சிட்டு கணக்கடங்கள்ல மழை பெய்தாம். புதுக்குடியிருப்பெல்லாம் மழையாம். இந்த பக்கமே மழை பெய்யுது. அங்கால பாருங்க இருண்டு இருக்கு.
இங்கே பாருங்க, கூட்டு குடும்பமா கணக்கு பேர் வந்திருக்கணும். ஒரு நிமிஷம் பார்த்து கொண்டு சரியா போனது நான் சொல்லட்டா சொல்லட்டா சும்மா ஜோக்கா சொல்றேன். கன நேரமா அவ்வளோ வெறும் பார்த்து கொண்டு இருந்தேன் சரியா. கிளிக் பண்ண போட்டோ அடிக்குது இல்லையா என்ன கூப்பிட்டு. ஓகே, இப்ப சொல்லிட்டு போன அப்புறம் எடுக்கணும் போட்டோ. நாங்கள் இவ்வளோ நேரம் நின்றதுக்கு அதுக்குள்ளால லைட்டாக சூரியன் எட்டி பார்க்குறார். முகில் இல்லாமல் இருந்திருந்தா நல்ல வடிவாக இருந்திருக்கும். ஸோ எல்லாருமே அப்படியே போயினோம். தங்க கலரில் அப்படியே ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கும் இங்கே இருந்து பார்க்க. வானத்தை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் தங்க கலரில் அப்படியே இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இப்போ பாருங்க வானத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி, கோல்டன் ஹவர்ஸ் மாதிரி அந்த நல்ல வடிவான கலரில் இருக்குது. அந்த பக்கம் Sigiriya, இதுக்கு கீழே. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாக்களுக்கு லக்குன்னு தான் சொல்லணும். வானத்தை மட்டும் பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. நாங்கள் அப்படியே நிற்க நிற்க அது நல்ல வடிவான கலரில் வந்திருக்கு. இவ்வளவு அழகாக இருக்குன்றதை அப்படியே பாருங்க. உங்களுக்கு வீடியோவிலே இவ்வளோ அழகாக தெரியும்னு நம்புகிறேன். ஆனால் நேரில் வந்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. வார்த்தைகளாலேயே வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்த விட்டுட்டு போகவே மனசு இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு இறங்க போகிறோம். ஸோ இறங்குறதையும் காட்டினா உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதால் அப்படியே இதில் இருந்துட்டு இறங்க போகிறோம். ஸோ இறங்குவோம். ஆனால் இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதில் அப்படியே லைனாக வைக்கணும். ஸோ நான் இறங்கிட்டு வந்துட்டு உங்களோட கதைச்சு கொள்கிறேன். உங்களால் அப்படியே Sigiriya உங்களுக்கு வீடியோவில் கிளியராக இருக்கும். ஆனால் இருட்டிட்டு உண்மையிலேயே ஏறுறதுக்கு கூட இந்த அளவுக்கு யோசிக்கல. இறங்கிக்க பாருங்க, ரங்க வலிக்கிட்டோம். அங்கங்கே லைட் போட்டிருக்கிறதால ஓகேயா இருக்குது.
எங்கள் நிழலே எங்களுக்கு எதிரி.